ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான இன்ஸ்டன்ட் மாங்காய் பச்சடி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் ஊறுகான்னு சொல்லலாம், பச்சடின்னு சொல்லலாம். ஆனால் ஊறுகாய்க்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது. மாங்காவை வெயிலில் காய வைக்கணும், அதுக்கப்புறம் எடுத்து எல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. ஆனால் இது இன்ஸ்டண்ட்டாக செய்கிற பச்சடிங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சொல்ல வார்த்தையே இல்லை. இந்த மாதிரி செஞ்சு ஒரு டைம் சாப்பிடுங்க, நாக்கில் எச்சி ஊற ஆரம்பிச்சிரும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான மாங்காய் பச்சடியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மாங்காய் பச்சடி செய்யறதுக்கு நான் இன்னைக்கு 2 கோமாங்காய் எடுத்து வச்சிருக்கேங்க. இதை இந்த மாதிரி நல்லா பொடியா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கட் பண்ண மாங்காவை மெஷர்மெண்ட் கப்பில் நான் அளந்து இந்த பவுல்ல சேர்த்துக்கிறேன். மெஷர்மெண்ட் கப்பில் நம்ம ஏன் அளக்குறோம்னா மிளகா பொடி உப்பெல்லாம் நம்ம கரெக்டா நம்ம அளவுக்கு தகுந்த மாதிரி போடுறதுக்காக தான். நம்ம எடுத்திருந்த 2 மாங்காய்க்கு எனக்கு 3 கப் அளவுக்கு மாங்காய் துண்டுகள் வந்து கிடைச்சிருக்குங்க. இப்ப 3 கப்பையுமே நான் இந்த பவுல்ல வந்து சேர்த்துக்கிட்டேன். நம்ம மாங்காய் பச்சடி செய்யறதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பவுல் எடுத்திருக்கேன். சில்வர் பாத்திரத்துல சேர்க்கறத விட இந்த மாதிரி கண்ணாடி பவுலோ இல்லைன்னா செராமிக் ஜாடியோ இருந்துச்சுன்னா நீங்க இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. 3 கப் அளவுக்கு சேர்த்திருக்கேங்க. நம்ம எடுத்திருந்த 3 கப் அளவுக்கு மாங்காக்கு 1/4 கப் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் பாதி உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீதி அளவுக்கு உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்ப உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இதோடவே 1/4 கப் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் சொல்லியிருக்கிற அளவுகள் காரம் கரெக்டா இருக்கும். சப்போஸ் நீங்க அதிக காரம் சாப்பிட்றவங்களா இருந்தா இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காரம் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா ஃபுல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் விட்டுருவோம். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இன்ஸ்டன்ட் பச்சடிக்கு பொடி தயார் பண்ணணும். அதுக்காக பேன்ல 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். நல்லா ட்ரையா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கடுகு வெந்தயத்தை நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா வறுத்துக்கிறேன். இப்ப பாருங்க, கடுகெல்லாம் நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வெந்தயத்தோட நிறமும் நல்லா மாறி இருக்கு. இப்போ நம்ம வறுபட்ட கடுகு வெந்தயத்தை மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ கடுகு வெந்தய பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. மாங்காய் பச்சடிக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அரை கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். நான் இன்னைக்கு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், 1/4 கப் அளவுக்கு கடுகு எண்ணெய்ன்னு சேர்த்துருக்கேங்க. நீங்க நல்லெண்ணெய் யூஸ் பண்ணீங்கனாலுமே சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி கடுகு எண்ணெய் இருந்தா ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்து செய்யுங்க. மாங்காய் பச்சடியோட டேஸ்ட் செம்ம அல்டிமேட்டா இருக்குங்க. இது எங்க அம்மா வீட்டுல இருந்து நான் கத்துக்கிட்டது. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். நல்லா கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 5-6 பூண்டை இந்த மாதிரி இடிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. ஃபிளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரே ஒரு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கிறேன்.
தாளிப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ்வை அணைச்சிட்டு 1 டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே இறக்கி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மாங்காவில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பொடியை சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்கிற கடுகு வெந்தய பொடியை சேர்த்துட்டு நம்ம தாளிப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அப்படியே ஒரு அரை மணி நேரத்துல இருந்து 1 மணி நேரம் ரெஸ்ட் விட்டுருங்க. மாங்காயில உப்பு காரம் நம்ம சேர்த்துருக்கிற பொடியோட ஃப்ளேவர் எல்லாம் இறங்கி டேஸ்ட் நல்லா சூப்பராக கிடைக்கும். உங்களுக்கு உடனே சாப்பிடணும்னாலும் நீங்கள் சாப்பிடலாம். 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் ரெஸ்ட் விட்டுக்கலாம். டைம் இருந்தால் ஒரு நைட் ஃபுல்லாக ரெஸ்ட் விட்டுட்டு நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா செம்ம அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ அவ்வளோதான். நான் 1 மணி நேரம் போல் அப்படியே ரெஸ்ட் விட்டுருந்தேன். நம்மளோட மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் பாருங்க நல்லா உறிஞ்சிருக்கு. நல்லா அடியில் போய் செட்டில் ஆயிருக்கும். ஒவ்வொரு வாட்டி நீங்கள் கலந்து எடுக்கும் போது நல்லா கலந்து எடுத்துக்கோங்க அடியிலிருந்து. அவ்வளோதான், செம்ம டேஸ்டியான மாங்காய் பச்சடிங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். தயிர் சாதம், ரச சாதம்னு எந்த சாதம் செஞ்சீங்கனாலும் கொஞ்சோண்டு இந்த மாங்காய் பச்சடி வச்சு சாப்பிட்டு பாருங்க, அல்டிமேட்டாக இருக்கும். குழம்பு ரசமே வைக்க டைம் இல்லை அப்படின்னாலும் இந்த மாங்காய் பச்சடியை ஒரு ஸ்பூன் போட்டு அப்படியே பெரட்டி சாப்பிட்டு பாருங்க, செம்ம அல்டிமேட்டா இருக்குங்க. எங்க வீட்டில் நாங்கள் இப்படி தான் செய்வோம். சூப்பரான டேஸ்டா இருக்கும். சப்பாத்திக்கு தோசைக்கு கூட நீங்க வச்சு சாப்பிடலாம். செம்ம அல்டிமேட்டான இந்த மாங்காய் பச்சடியை கண்டிப்பா இதே மெத்தட்ல நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா சுடு சுடு சாதத்தோட போட்டு பெரட்டி சாப்பிடவும், தயிர் சாதம் பழைய சாதத்தோட கரைச்சு சாப்பிடவும், பழைய கஞ்சி கரைச்சு குடிக்கும் போது தொட்டு சாப்பிடவும் சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.